ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது எப்போ என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 2, 2024 காலை 11 மணி 29 நிமிஷம் 24 வினாடிகளுக்கு தனுசு ராசியிலிருந்து, அதாவது குருவுடைய வீடான தனுசு ராசியிலிருந்து சனியின் வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல எத்தனை நாள் இருப்பார்னா கிட்டத்தட்ட 26 நாட்கள், டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் பெயர்ச்சியாகி அந்த இடத்துல இருப்பார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய நாட்களில் கிட்டத்தட்ட அந்த 26 நாட்களில் பல மாற்றங்களை செய்து கொடுப்பார். கெட்ட பலன்களையெல்லாம் நல்ல பலன்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். 10ஆம் இடத்துல அல்லது 6ஆம் இடத்துல அல்லது 7ஆம் இடத்துல சுக்கிரன் வந்தால் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ அவர் அந்த கெடுதலே உங்களுக்கு நல்லதாக மாறக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ்னு சொல்லுவாங்க, அதாவது மறைமுக ஆசீர்வாதம்னு. இந்த sukra peyarchi உங்களுக்கு பல ராசிகளுக்கு, ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும்னு வச்சுக்கோங்களேன், பல ராசிகளுக்கும் உங்களுக்கு it is a blessing in disguise, மறைமுக ஆசீர்வாதம் தான். என்ன மறைமுக ஆசீர்வாதம்னு உங்கள் ராசிக்கு பார்க்கும்போது பார்க்கலாம். ஆனால் இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக என்ன பலன்கள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடக்கும். காதல் வயப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் திருமணமாகி வெகு நாட்களாக மனவேறுபாடு காரணமாக கணவன் மனைவி உறவில் ஒரு சிறு விரிசல் இருக்குது. நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், என் மனைவியை நான் விட்டு பிரிஞ்சிருக்கேன், அவங்க வீட்டில் என்னை பேசவே விடலை, அவங்க கூடலாம் நான் பேசுறதுக்கு முயற்சி பண்ணால் தடங்கலாகுது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அமோகமான நற்பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலை விஷயத்தில் வேலையில் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால் உங்களுக்கு அவமானங்களோ இல்லை தடங்கல்களோ ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த மாற்றங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இப்போ இருக்க போகிறது இந்த sukra peyarchi. கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் ஒவ்வொரு மாதமும் ஒரு 25 நாள், 26 நாள் இல்லை 28 நாள் மேக்சிமம் அதுக்குள்ளார ஒவ்வொரு ராசிக்கும் போயிட்டு வருவார். ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்தில் 12 தடவை 13 தடவை கூட பயிற்சி ஆகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். எதுக்காக இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், இவ்வளவு பீடிகை போட்டு பேசுறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லை அப்படின்னா வசதி வாய்ப்பு, திருமண சுகம், மனைவியால் வரக்கூடிய சுகம், குழந்தைகளால் வரக்கூடிய சுகம், அதே சமயம் வசதி வாய்ப்புகள், குறிப்பாக தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், உங்களுடைய நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிறது. நல்ல இப்போ நான் ஒரு நல்ல ஷர்ட் போட்டிருக்கேன் அப்படின்னா எனக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு இருக்கும், ஆனால் எப்போ பாரு கிழிசல்லே உட்காந்துருப்பாங்க. அதுவும் சில அந்த காலத்துலாம் மளிகை கடை நடத்தினவங்கெல்லாம் அவங்கள கோடீஸ்வரங்க.
அந்த பணக்காரங்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களால ஒரு நல்ல ட்ரெஸ் போட முடியாது. எப்போ பாரு ஒரு வெள்ளை பனியன், ஒரு முண்டா பனியன், ஒரு அழுக்கு வேட்டி இது கட்டி, ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுற சுச்சுவேஷன், பணம் இருந்தும் அவங்களுடைய வேலை நிமித்தமாக அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. இதற்கு காரணம் என்னன்னா சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லாமல் இருந்தால் மட்டுமே தான். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் சுகபோக வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, உங்களுடைய வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கணும். அது எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசியிலேருந்தோ லக்னத்திலேருந்தோ, ஒன்று லக்னத்திலேருந்து கணக்கெடுத்துக்கணும். ராசிங்கிறது உடம்பு சார்ந்ததாக இருக்குது. 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், அதுக்கப்புறம் 8, 9, 11, 12. 12ஆம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் தூக்கம் ஜாஸ்தி இருக்கும், ஸ்லீப்பிங் டயர்ட்னஸ் ஜாஸ்தி இருக்கும், சோம்பல் தன்மை ஜாஸ்தி இருக்கும். இருக்கக்கூடாத இடங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு கெடுதல் ஏற்படும் அப்படின்னு கேட்டேன்னா உங்களுடைய ராசிக்கோ லக்னத்துக்கோ 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல மற்றும் 10ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த sukra peyarchi between December 2 to December 28, 2024 உங்களுக்கு இந்த 6ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ இல்லை 10ஆம் இடத்துல இருந்தால் கூட கெடுதல் இருக்காது, நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல இருந்தாலே நல்ல பலன்கள்னா அப்போ மற்ற இடங்கள்ல 1லேருந்து 12க்குள்ள மற்ற இடங்கள்ல சொன்னல, அந்த இடத்துல இருந்தால் இன்னும் அமோகமான பலன்கள், பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவது, குழந்தைகள் ஸ்தானம் வலுப்பெறுவதுன்னு ஏகப்பட்ட நற்பலன்களை தரக்கூடிய, வாரி வழங்கக்கூடிய வகையில் இந்த சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையில இந்த வருஷத்துல அமோகமான ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக between December 2 to December 28 அமையறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு sukra peyarchi, இதனால உங்களுக்கு என்ன நற்பலன்கள், நீங்க ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கிறதா, தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இப்படி சந்தோஷமான அனுபவங்கள் கிடைக்கிறதா, செல்வாக்கு கலைத்துறையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராயும் பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள் பார்ப்போம். அன்பிற்குரிய கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வராரு. உங்களுடைய சுகஸ்தானாதிபதி 12ஆம் இடத்துக்கு வர்றதுனால ரகசிய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள் இந்த 26 நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதெல்லாம் ஆசை இருக்கோ, சின்ன சின்ன ஆசைகள்னு சொல்லுவாங்க தெரியுமா, இந்த சின்ன சின்ன ஆசைகள் யாருக்கும் தெரியாமல் சில சின்ன வயசில் பண்ணணும்னு ஆசைப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து சில தேவையற்ற விஷயங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாயின் பார்வையில் இந்த சுக்கிரன் வர்றதுனால உங்களுக்கு என்ன ஒரு சிக்கல் ஆகும்னா, நீங்கள் எதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுவீங்க.
ஆனால் இந்த சில விஷயங்களை நீங்கள் பண்ணும்பொழுது செலவுகள் அதிகப்படுத்தி செலவை ஏற்படுத்திக்கிட்டு பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு கடன் கொடுத்து உங்கள் எதிரிகள்லாம் இதை நோட்டீஸ் பண்ணிடுவாங்க. இதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும் அல்லது உங்களுடைய கோபமான விஷயங்களுக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். எதிரிகளின் பலம் அதிகரிக்கிறதுனால தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் தாமதத்தை ஏற்படுத்துவீர்கள் அல்லது உங்களுக்கு வர வேண்டிய வெற்றிகளில் தாமதம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இந்த விரயஸ்தானத்துக்கு சுக்கிரன் வந்தாலே உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் நடக்கும்னா சோம்பல் தன்மை அதிகரிக்கும். சோம்பல் தன்மைனா வீட்டில் சோம்பேறித்தனமாக உட்காந்துருப்பீங்க, டைம் வேஸ்ட் பண்ணுவீங்க, அனாவசியமான நேர விரயத்தை ஏற்படுத்துவீர்கள். ஆனால் அதில் என்ன ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், உங்களுக்கு ஓரளவுக்கு சந்தோஷம் இருக்கும். ஆனால் 100% எதிர்பார்க்க முடியாது. அடுத்தவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்துமே தவிர உங்களுடைய தனிப்பட்ட ஆசைக்காக நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, நைட்டு தூங்குறது, விடிகாலம் வரை எழுந்திரிக்காமல் ஒரு 8 மணி 9 மணிக்கு இதெல்லாம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும், சோம்பல் தன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுமே தவிர அதனால் லாபம் இருக்காது. நீங்கள் கேட்கலாம், சார் குரு பார்வையில் இருக்கிற குரு வக்கர பார்வை கரெக்டு தான், நல்ல விஷயம்தான். ஆனால் 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து சைனஸ்தானம். உங்களுடைய தூக்கத்தை ஒன்றா சந்தோஷத்தினால கெடுக்கும் அல்லது தேவையில்லாத செலவுகளை கொடுத்து தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் சோம்பல் தன்மை இருக்கும், தூங்க முடியாது. வீட்டில் இருப்பீங்க, பெட்டில் தான் படுத்துட்டு இருப்பீங்க, ஆனால் தூக்கம் வராது. தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு நீங்கள் சில விஷயத்த பண்ணுவீங்க. நீங்கள் இந்த மாதிரி வெளியூர் போகிறது, டூர் போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட டூர் ஊர் சுற்றுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாட்டினாலும் மேலதிகாரிகளுடைய கோபத்தை அல்லது அவங்களுடைய காஷன் நோட்டீஸ், நீ இந்த மாதிரி பண்ணலை, உனக்கு இதனால் நாங்கள் வந்து மெமோ கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த எச்சரிக்கை மணி அடிக்கக்கூடிய நாட்களாக இந்த sukra peyarchi இருக்கும். இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானாதிபதி விரயஸ்தானத்துக்கு வந்து பூமிகாரகனால பார்க்கப்படுறதுனால ஒரு நல்ல விஷயம்னா, நீங்கள் ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு கொஞ்சம் பிரயத்தனப்பட்டேன்னா, கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா அந்த சொத்து வாங்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். சார் நாங்களே இங்கே வருமானம் இல்லாமல் உட்காந்துன்னு இருக்கோம், எங்களுக்கு வேலை நிரந்தர வேலை இல்லாமல் இருக்குது, இதில் போயிட்டு எப்படி சார் சொத்து வாங்குறதுன்னா கண்டிப்பாக வாங்க முடியும். கொஞ்சம் பிரயத்தனப்படணும், கொஞ்சம் கஷ்டப்படணும். இந்த கஷ்டத்தை நீங்கள் பொருட்படுத்தாமல் செயல்பட்டீங்கன்னா சொத்து சேர்க்கை ஏற்படும். பொருட்படுத்திட்டு இதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்ட்டு நீங்கள் விலகி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து சேர்க்கையில் நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இருக்கிற சொத்து கூட நீங்கள் விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப சொத்தை விற்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் குடும்பத்தில் தேவையில்லாத வன்மத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானாதிபதி, தசமஸ்தானத்துக்குள்ள சூரியன் புதன் சேர்க்கை இருக்குது. தசமஸ்தானாதிபதியோட பார்வையில் இந்த சுக்கிரன் வர்றதுனால, பாக்யாதிபதி சுக்கிரன் வர்றதுனால உங்களுக்கு என்ன ஒரு பலன் அப்படின்னு கேட்டால், தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். தந்தையை கொண்டே உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. இன்ஃபேக்ட் அப்பாவோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி தான் நீங்கள் வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கிறதோ இல்லை வந்து கடன் உதவி கிடைக்கிறதுக்கோ வாய்ப்புகள்லாம் வருது. ஸோ அப்பா பேச்சை கேட்டு நடந்தால் தான் கொஞ்சம் மரியாதையாக இருக்க முடியும். இல்லாட்டி தேவையில்லாமல் அப்பாவுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னா, அதே சமயம் நீங்கள் சுயமாக முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா அது உங்களுக்கு இருக்கிற வேலையிலையும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சில தவறான நடவடிக்கைகள் காரணமாக உங்களுக்கும் உங்கள் மேல் அதிகாரிகளுக்கும் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலையில் இந்த sukra peyarchi நடக்கிறதுனால நீங்கள் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி, அதாவது you will be relieved from the post. நீங்கள் டெம்பரவரியாக நீங்களாக ஒரு லீவ் எடுத்துக்கிட்டு ஒரு மாதமோ 15 நாளோ லீவ் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதனால் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் தடுமாற்றம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த sukra peyarchi உங்களுக்கு நல்லதையும் கொடுக்கிறது, சில தேவையற்ற தவறுகளையும் கெடுதல்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால பணப்பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த sukra peyarchi உண்டான டிசம்பர் 2 முதல் 28 வரை உண்டான நாட்களுக்கான பரிகாரம் அப்படின்னு கேட்டேன்னா, பிராயஷ்சித்தம் அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் வணங்க வேண்டியது உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செஞ்சே ஆகணும். அதை தவிர நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, இந்த மாதிரி கிராம தேவதைகள், அதாவது இருட்டில் பலி கொடுக்கக்கூடிய இடங்கள், சில கிராம தேவதைகள் இருக்கும். கருப்பண்ண சுவாமி, முத்துக்குமாரசாமி, இதெல்லாம் வந்து கிராம தேவதையாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு வழிபாட்டுட்டு வரணும். உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய கிராம தேவதையை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இந்த காத்து கருப்பு அல்லது உங்களுக்கு மறைமுகமாக ஏற்படுகின்ற தொல்லைகளிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள இந்த sukra peyarchi பலன்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டிட உங்களுடைய ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை கிரமமே செய்து வருவதன் மூலமாகவும் அம்பாளை வணங்குவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கும் என்பது திண்ணமாகும். அதற்காக உங்களின் சார்பாக அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.